வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 30வது நாள். அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துகள். நாம் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு தராத வகையில் தேவையற்ற தீய எண்ணங்களை நம் மனதிலிருந்து அகற்றி நல்லெண்ணங்களில் மனதில் புகுத்தி அன்பும் கருணையும் கொண்டு போகி திருநாளை கொண்டாடுவோம் என்று போகி திருநாள் வாழ்த்துக்களை தீயன அகலவும் நல்லன புகவும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். இன்றைய கவி பொங்கிடுவோம் என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்களால் எழுதப்பட்டுள்ளது. சொல்லாலும் கருத்தாலும் செயலாலும் தொண்டாற்றி, சொல்லாலும் கருத்தாலும் செயலாலும் தொண்டாற்றி இல்லார் கல்லார் என்ற இழிநிலையை மாற்றிடுவோம். இல்லார் கல்லார் என்ற இழிநிலையை மாற்றிடுவோம். வல்லாரும் மாட்டாரும் வளவாழ்வு பெற்று இனிதாய் எல்லாரும் பொங்கிடவே யாம் உளத்தில் பொங்கிடுவோம் என்று அருட்தந்தை அவர்கள் இன்றைய திருநாளுக்கு ஏற்றவாறு கவிதையை கொடுத்துள்ளார்கள். தீயன அகற்றுதல் என்பதில் நல்லன புகுதல் என்பதை கூறி இன்றைய கவிதையை கொடுத்துள்ளார்கள். சொல்லாலும் கருத்தாலும் செயலாலும் நம்முடைய எண்ணம், சொல், செயல் இவைகளால் மற்றவர்களின் துன்பத்தை போக்கும் தொண்டை ஆற்ற வேண்டும். நாம் நம்முடைய அறிவின் ஆலோசனையினாலோ அல்லது மற்றவர்களுக்கு துன்பத்திலிருந்து மீண்டு வருவதற்கு ஆறுதல் கூறும் சொற்களினாலோ வழிகாட்டுதலினாலோ அவர்களுக்கு நாம் பொருளுதவியாகவோ உடலுதவியாகவோ செய்யும் செயல்களால் தொண்டாற்றி வாழ வேண்டும். இந்த நிலையால் இல்லார் கல்லார் என்ற இழிநிலையை மாற்றிடுவோம் என்கிறார். ஆக உலகத்தில் நாம் இவ்வாறு எண்ணம், சொல், செயலால் தொண்டாற்றி வாழ்வதால் யாரும் இல்லை என்ற சொல், அதாவது மிகுந்த வறுமையில் இல்லாதவர்கள் உருவாகி விடுவார்கள், வறுமையிலிருந்து அவர்கள் மீண்டு விடுவார்கள். அதேபோல் இந்த எண்ணம் மற்றும் கருத்தால் தொண்டாற்றுவதால் கல்லாதவர்கள் என்பவர்களும் இருக்க மாட்டார்கள். ஆக இல்லாதவர் கல்லாதவர் என்பது ஒரு சமுதாயத்திற்கு இழிவான நிலையாகும். அத்தகைய இழி நிலையாகிய இல்லார் கல்லாரை அகற்றி விடுவோம், மாற்றி விடுவோம் என்று அருட்தந்தையவர்கள் கூறுகின்றார்கள். அதோடு வல்லாரும் மாட்டாரும் எல்லோரும் அனைத்து செயல்களை செய்பவர்களும் வலிமை பொருந்தியவர்களும் அத்தகையவாறு செய்ய முடியாதவர்கள் அனைவருமே சமமாக வளவாழ்வு பெற்று இனிதாய் வாழ்ந்திடுவோம். அனைவரும் மக்கள் அனைவரும் இன்பம் பொங்க வாழ்வதால் நாம் உள்ளத்தில் மகிழ்ந்து பொங்கிடுவோம் என்று அருட்தந்தை அவர்கள் நாம் எண்ணம் சொல் செயலால் தொண்டாற்றி மற்றவர்களின் துன்பத்தை போக்கி சமுதாயத்தில் இழிநிலைகளாக இருக்கக்கூடிய இல்லாதவர் கல்லாதவர் ஆகியோரை மாற்றி நாம் அனைவரையும் வல்லோராய் தேவையானதை உடைய பொருளும் வளமும் உடல் நலமும் உடையவராய் மாற்றி இன்பமிக்க வாழ்வு வாழ வேண்டும் என்று அருட்தந்தையவர்கள் இந்த கவியில் கூறுகின்றார். அத்தகைய ஒரு எண்ணத்தை உடையவர்தான் அருளாளராக 12வது திருமுறையை எழுதிய, அதாவது பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழாரை பற்றி நேற்று நாம் அறிமுகமாக பார்த்தோம். அவரை பற்றிய செய்திகளை இன்றும் நாம் தொடர்வோம். இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு ஒரு தகவல் தெரிந்தது. அதாவது தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்ற ஒரு கருத்து அவனுக்கு எட்டியது. இதை உண்மையா என்று அறிந்து கொள்ள அவன் ஆவலுற்றான். அதனால் தொண்டை நாட்டின் மன்னனுக்கு மலையில் பெரியது எது, கடலில் பெரியது எது, உலகில் பெரியது எது என்ற கேள்விகளை எழுப்பி அதற்கு தொண்டை நாட்டு சான்றோர்கள் பதிலளிக்க வேண்டும் என்ற குறிப்பினையும் அனுப்பி வைத்தான். தொண்டை நாட்டு மன்னன் சேக்கிழாரின் தந்தையிடம் இக்கேள்விகளை கேட்க என்ன கூறுவது என்று குழம்பி போய் வீடு திரும்பிய அவரிடம் சேக்கிழார் வினவ, சேக்கிழார் அதற்கு பதிலாக மன்னனிடம் சென்று கூறுகின்றார். அதாவது நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது என்று திருக்குறளிலிருந்து எடுத்து கூறுகின்றார். அதாவது மலையை விட பெரியது, மலையில் பெரியது எது என்று கேட்கும் பொழுது ஒருவர் தன்னுடைய நிலையில் உயர்ந்து விட்டாலும் தன்னுடைய அடக்கத்தில் மாறாமல் இருக்கும் பொழுது அவர் மலையில் பெரியதாக கருதப்படுவார் என்ற திருக்குறளின் கருத்தை எடுத்துரைக்கிறார். அதுபோல கடலில் பெரியது எது என்று கேள்விக்கு பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது என்று சேக்கிழார் இன்னொரு திருக்குறளை இந்த கேள்விக்கு பதிலாக கொடுக்கிறார். ஆக பயனின்றி பயனை எதிர்பாராமல் செய்த உதவிதான் கடலிலிடும் விட மிக பெரியது என்று அந்த திருக்குறளை எடுத்து கூறுகிறார். அதோடு மூன்றாவது கேள்வியாக உலகில் பெரியது எது என்ற கேள்விக்கு காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது என்று கூறுகிறார். அதாவது எப்பொழுது உதவி தேவைப்படுகிறதோ அந்த நேரத்தின் அவசியத்தை உணர்ந்து அந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி உலகில் பெரியது என்று இந்த மூன்று திருக்குறள்களையும் எடுத்துக்காட்டி குலோத்துங்க சோழனுக்கு இந்த பதிலை அனுப்பி வைக்கிறார். இந்த பதிலை கண்டு மகிழ்ந்த குலோத்துங்க சோழன் தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்பதை ஏற்றுக்கொள்கிறார். இத்தகைய அறிவுடையார்தான் தனக்கு அமைச்சராக இருக்க வேண்டும் என்று தொண்டை நாட்டு மன்னனின் அனுமதியுடன் சேக்கிழாரை வரவழைத்து தன்னுடைய அமைச்சராக்கிக் கொண்டு உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டத்தையும் சேக்கிழாருக்கு அளித்தான். அவருடைய ஆலோசனையின் பேரில் குலோத்துங்க சோழன் சிறப்பான ஆட்சியை புரிந்து வந்தான். இருப்பினும் குலோத்துங்க சோழனுக்காக சேக்கிழார் எழுதியதுதான் பெரிய புராணம். ஏன் எழுதினார் என்பதை நாளை காண்போம். நன்றி. அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.